பிரித்தானியாவின் லண்டனிலுள்ள பிரபல இரண்டு உணவகங்கள் குடிவரவு நடவடிக்கை காரணமாக மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. எட்ஜ்வேர் வீதியில் உள்ள புகழ்பெற்ற அல் பலாட் உணவகங்கள் இரண்டும் தற்போது தமது உரிமத்தை இழக்கும் அபாயத்தில் உள்ளன. 15 சட்டவிரோத ஊழியர்களை பணியில் அமர்த்தியமை மற்றும் அதிகாரிகளை தாக்கியமை போன்ற பாரிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை உள்துறை அலுவலக அதிகாரிகள் மேற்கொண்ட 4 வெவ்வேறு சோதனைகளில் இந்த உணவகங்களில் சட்டவிரோத ஊழியர்கள் பணியாற்றுவது கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் திகதியன்று அதிகாரிகள் 5வது முறையாக சோதனை நடத்த சென்றபோது அங்குள்ள ஊழியர்கள் மிகவும் வன்முறையாக நடந்து கொண்டனர். அதிகாரிகள் தள்ளிவிடப்பட்டதுடன் ஒரு ஊழியர் நாற்காலியை எடுத்து அதிகாரிகள் மீது எறிய முயற்சித்துள்ளார். நிலைமை மோசமடைந்ததை அடுத்து லண்டன் மாநகர காவல்துறை வரவழைக்கப்பட்டது. சுமார் 20க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அதிகாரிகளை சூழ்ந்து கொண்டு கூச்சலிட்டதாக கூறப்படுகின்றது. இந்த உணவகங்களுக்கு இதுவரை 2,10,000 பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னும் 1,20,000 பவுண்டுகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனையின் போது பிடிபட்டவர்களில் எகிப்து, சிரியா, லெபனான் மற்றும் அல்ஜீரியாவை சேர்ந்தவர்கள் அடங்குவர். ஒருவர் கழிவறையில் மறைந்திருந்த நிலையில் பிடிபட்டார். உணவகத்தின் உரிமையாளர்களான அலி மற்றும் கத்தோர் அக்கீம் ஆகியோர் இந்த சம்பவங்களுக்காக மன்னிப்பு கோரியுள்ளனர். இனிமேல் இவ்வாறான தவறுகள் நடக்காது என்றும் ஊழியர்களின் ஆவணங்களை சரிபார்க்க புதிய நடைமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் சட்டத்தை முறையாக பின்பற்ற தவறிய இந்த உணவகங்களின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என வெஸ்ட்மின்ஸ்டர் நகரசபை மற்றும் காவல்துறை வலியுறுத்தியுள்ளன. இது குறித்த இறுதி முடிவு பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதியான இன்று அறிவிக்கப்படவுள்ளது.